சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகள், உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோனா நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். யோனாவுடைய தலையின் மேல் நிழலுண்டாயிருக்கவும் அவனை அவனுடைய மனமடிவுக்கு நீங்களாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார். அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான். ஆமேன். பாருங்க, இந்த காரியத்துல என்ன நடக்குதுன்னா, யோனாவுக்கு ஒரு மனமடிவு உண்டாயிருச்சு. ஆண்டவரை குறித்தே ஒரு மனமடிவு உண்டாயிருக்குது. என்ன மனமடிவுனா, ஆம், நினிவேக்கு போய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். தீர்க்க தரிசனம் சொன்னபடி அங்கே என்ன செய்யலை, அங்கே நடைபெறவில்லை அப்படிங்கிறது வந்துட்டு யோனாவுக்கு ஒரு பெரிய மனமடிவாயிடுச்சு. அந்த மனமடிவை நீக்கும்படியாக தேவன் என்ன செய்கிறார் நீங்க பார்த்தீங்கன்னா, யோனாவுடைய மனமடிவை நீக்கும்படியாக ஒரு காரியத்தை செய்கிறார். ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க தேவன் என்ன செய்கிறார், கட்டளையிடுகிறார். அந்த யோனாவுக்கு வந்து நல்ல ஒரு நிழலை தரும்படியாக ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிடுகிறார். பாருங்களேன், நம்முடைய தேவன் எவ்வளவு கரிசனையுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் வந்துட்டு உங்களுடைய மனமடிவை நீக்குகிற தேவனாய் இருக்கிறார். உங்க மனம் மடிந்து போகிறதை தேவன் விரும்பாதவராய் இருக்கிறார். யோனாவை பார்த்தார், யோனாவுடைய மனம் மடிந்து போகிறதை விரும்பாமல் அந்த மனமடிவை நீக்கும்படியாக ஒரு ஆமணக்கு செடியை தேவன் என்ன செய்கிறார், முளைக்க பண்ணுகிறார். உடனே அந்த மனமடிவு நீங்கினோ யோனாவுக்கு என்ன நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்களேன், அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான். ஆமேன். அப்ப மனதுக்குள்ள ஒரு சந்தோஷம் உண்டாகிறது யோனாவுக்கு. அந்த மனமடிவு நீங்கி ஒரு மனதுல ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. இதே போலதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், எந்த மனமடிவு உண்டாக்குகிற சூழ்நிலையில நீங்க இருந்தாலும், எந்த காரியம் உங்களை மனமடிவாக்கி இருந்தாலும், அந்த காரியத்துல தேவன் உங்கள் மனமடிவை நீக்கும்படியாக ஒரு புதிய காரியத்தை தேவன் முளைக்க பண்ணி, ஒரு புதிய மாற்றங்களை தேவன் உண்டு பண்ணி, தேவன் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்னா, உங்கள் மனதை சந்தோஷப்படுத்துகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். இந்த நாள்ல எந்த காரியத்துக்காக நீங்க மனமடிவா இருக்கிறீங்க, எந்த காரியத்து நிமித்தம், எந்த சூழ்நிலை நிமித்தம் மனமடிவுக்குள்ள போயிருக்கிறீங்க, தேவன் நிச்சயமாக அந்த மனமடிவை நீக்கும்படியாக யோனாவுக்கு எப்படி ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க பண்ணினாரோ அதே போல உங்க வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை தேவன் முளைக்க பண்ணி, புதிய மாற்றங்களை தேவன் கட்டளையிட்டு உங்க மனதை சந்தோஷப்படுத்தவும் தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதை அறிந்தவராக இருக்கிறார். உங்க மேல அப்படிப்பட்ட ஒரு கரிசனையோடு கூட தேவன் இருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்க பிடித்து கொண்டு தேவனிடத்துல கேளுங்க, என்னுடைய மனமடிவை நீக்கும்படியாக இயேசப்பா இன்றைக்கு கொடுத்த வார்த்தையின்படி நீங்க எங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை முளைக்க பண்ணுவீராக. எங்கள் மனதை சந்தோஷப்படுத்துகிற ஒரு புதிய காரியத்தை, புதிய மாற்றத்தை தேவன் கட்டளையிடுவீராக அப்படின்னு சொல்லி நீங்க தேவன்கிட்ட கேட்கும்போது நிச்சயமாக உங்க மனமடிவை நீக்குகிற தேவனாக உங்க வாழ்க்கையில வெளிப்படுவார். உங்கள் மனதை சந்தோஷப்படுத்துகிற புதிய காரியங்களையும் புதிய மாற்றங்களையும் உங்கள் வாழ்வில் தந்தருளுவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே யோனாவுடைய மனமடிவை நீக்கும்படியாக ஆமணக்கு செடியை முளைக்க பண்ணின தேவனே, இப்பொழுது மனமடிவாயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய மனமடிவை நீர் நீக்கும்படியாக புதிய காரியங்களையும் புதிய மாற்றங்களையும் அவங்க வாழ்க்கையில தேவன் முளைக்க பண்ணி கட்டளையிட்டு தேவன் அவங்க மனதை சந்தோஷப்படுத்த வேண்டுமாய் நான் ஜெபித்து மன்றாடி உம்முடைய கரத்துல உம்முடைய பிள்ளைகளை ஒப்புவித்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தொடர்ந்து நீர் பிள்ளைகள் அந்த வார்த்தையின்படியே பொறுப்பெடுத்து ஆளுகை செய்து மனமடிவை நீக்கி மன சந்தோஷத்தை கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.